இந்த கலியுகத்தில் அதர்மத்தை அழித்து தர்மத்தை காத்து 7 14 உலகத்துக்கும் நான் படி அளந்து பாதுகாத்து இந்த மாய கருப்பன் ஆசையா ஆசை உமையாள் புறத்தான் ஹரி ரூபமாக ஆசையா அரண் ரூபமாக ஆசையா மக்க காசை வைக்கிற காசை பச்சை தண்ணிக்கும் காசா பழஞ்சோருக்கும் மனசார காசையா படையல் போட்ட காசையா எனக்கு ஆசையா ஆசை குடும்பத்துக்கும் என்னை தேடி வந்த காசை உங்களை காசை அத்தனை பேருக்கும் கூட இருந்து காசை வழிகாட்டு உண்டா. வாழ்க்கை துணையாக காசை வாழ்க்கையில எத்தனை தடைகள் ஏற்பட்டாலும் அத்தனை தடைகளையும் காசையா உடைத்து காசையா இந்த மலையாளத்தை அவங்க கூட இருந்து காசையை காவல் காத்து கொடுப்பண்டா. ஆசை அப்பா படியளக்க வரணுமாடா, பாதுகாக்கணும். ஆயத்தல
ஆமாங்கய்யா.
குறைய தீர்க்கணுமா?
ஆமாங்கய்யா.
ஆசை நாடி வந்த மக்களை தேடி வந்த மக்களை இந்த வைகாசி வெள்ளி பொழுதுல என்னைக்கும் காசை உங்களுக்கு ஆசை கூட இருந்து காசை காவல் காக்கிறடா. ஆசை பழஞ்சோறு இருந்தாலும் பச்சை தண்ணியா இருந்தாலும் ஒவ்வொரு வெள்ளி பொழுதும் காசை செவ்வாய் பொழுது ஆசை எடுத்து வச்சிடும் மனசார கூப்பிடும். அடுத்த கடமை உங்களுக்காக ஆசை அப்பா ஆணி பாதத்தை துள்ளி குதித்து காசை ஓடி வருவேன் வேங்க புலியாட்டம். என்ன காசை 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 தடுக்கவும் காசையா அரை போட்டு காசை தடவும் காசை உலகத்தில் அனுமதி கொடுக்கலடா. உண்மையான பாசத்துக்கு கட்டுப்பட்டு நிற்பேன். எவன் காசை எந்த காசை காசை வினை விதிக்கிறானோ அதுக்கு உண்டான பலனை பல மடங்கு நான் தருவேன். தர்மத்தை செய்யறவனை உயிருக்கு ஆசை உயிராக ஆசை காப்பாத்தி கொடுப்பேன். அதர்ம பாதையை செல்வன அவனை கண்டித்து காசை நல்வழிப்படுத்துவேன். நான் அழிக்க வந்தவன்டா, ஆக்க வந்தவன், மக்களை காக்க வந்தவன். மூச்சோடு மூச்சாக ஆசை என்னைக்கும் காசை நிரந்தரமா இந்த கலியுகம் மட்டும் இல்ல 7 14 உலகத்துக்கும் படியளந்து பாதுகாத்த காசை 18ஆம் படியாண்டானா சத்தியத்தோடைய அவதாரம் அடனா நீதியின் அடையாளம். என்ன நெருங்கணும்னா உண்மையாக ஆசை வழிபட்டு உள்ளன்போடு காசையா மனசார நினைச்சா அடுத்த கடிமை ஓடி வந்து நிற்பேன். சரியாடா குழந்தைங்களா? அப்பனை கூப்பிடுவீங்களா?
சரிங்க.
ஆசை வழிபாடு செய்வீங்களா?
செய்வோங்கய்யா.
ஆசை தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பீங்களா? உண்மையா இருப்பீங்களா? ஆசை மறக்க மாட்டீங்களே? ஆசை நீ மறக்காம இருந்தா என்னைக்கும் இந்த மலையாளத்தை உங்களுக்கு ஆசை எல்லளவும் பாதிப்பு இல்லாம நான் காப்பாத்தி கொடுக்கிறேன். இது ஆசை நான் ஏந்திய ஆசை கதையும் வீரவாளும் வீர சங்கிலியும் வீர சாட்டியும் என்னை சுமந்து நிற்கிற என் தாய் பூமாதேவி மீது அந்த.